வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மா தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் உள்ள விசேஷங்கள் அனைத்தையும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். புரட்டாசி மாத விசேஷங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் முதல் நாள் ஒன்றாம் தேதி மாதப்பிறப்பு. அதே இந்த புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய திங்கட்கிழமை முதல் ஸ்ரீ சாரதா நவராத்திரி பதினோரு நாட்கள் இந்த வாட்டி சாரதா நவராத்திரி இருக்குது. சாரதா நவராத்திரியானது உற்சவம் பிரம்மாண்டமாக நடைபெறும்.
புரட்டாசி மாதம் நான்காம் நாள் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில் இது மகாலயத்தில் இருக்கிறதுனால யாரும் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு பூஜையானது செய்யக்கூடாது, தலிகை போடக்கூடாது. அதே புரட்டாசி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. அன்றைய தினம் விஜய தசமி. புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை. இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்து பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை. இதுதான் விசேஷம். இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் எல்லாரும் என்ன செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது, இதை தனிப்பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இந்த பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புரட்டாசி மாதத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.